கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அனைவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஆண்டவராய் இருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்தட்டும். இந்த நல்ல காலை நேரத்தில் உங்களோடு பேச நான் விரும்புகிற காரியம், ஒருவரும் பறித்து கொள்ளாதபடி தருகிறவர். வேதத்தில் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய 10வது அதிகாரம் 29வது வசனத்தில், அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்க்கையில பார்த்தா சில காரியங்கள், சிலர் ஏதாவது நமக்காக நன்மை செய்தா அதை சொல்லி காட்டுறாங்க, சிலவங்க திருப்பி கேட்டுறாங்க, ஆனால் சிலவங்க அதை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் தேவன் நமக்கு தந்ததை ஒருவரும் பறித்து கொள்ள கூடாதபடி கர்த்தர் தருகிறார். அப்படி வேதம் சொல்கிறது. அப்படின்னா திருப்பி நம்முடைய தேவன் வாங்குகிறதும் இல்லை, ஒருவனும் அதை பறித்து கொண்டு போவதும் இல்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்திருப்பாரானா அது ஒரு மனுஷனாலும் அந்த சமாதானத்தை எடுத்துக்கொண்டு போக முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வியாதியை கர்த்தர் குணமாக்கி இருந்தா அந்த வியாதியை திரும்ப உங்களுக்கு கர்த்தர் அனுமதிப்பதில்லை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சில சூழ்நிலைகள் நாம் வாழ்க்கையில் வரும் பொழுது, சில காரியங்களில் நாம் நிற்கும் பொழுது சிலதை நாம் தவற விடுகிறோம், சிலது நம்ம கைவிட்டு போகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் தேவனுடைய இடத்தில் வாங்குவதும் மனிதனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதும் இரண்டும் இரண்டு காரியமாக இருக்கிறது. இன்னைக்கு நாம் மனுஷனிடத்தில் வாங்கிறது, நாம் ஏதாவது பெற்றுக்கொண்டிருந்தா அது நாம் இழந்து போகக்கூடும். தேவனிடத்தில் வாங்குகிற, தேவனிடத்தில் பெற்றுக்கொள்கிற ஒரு காரியமும் அது ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடி இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தந்திருக்கிற ஒரு காரியம், அவர் நம்மை நேசித்தது அவரோடு நாம் இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை நேசித்திருக்கிறார். அவர் நம்மை, நம்முடைய ஆத்துமாவை அழிவில் நின்று கர்த்தர் மீட்டெடுத்திருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, நம்மளுடைய ரட்சிப்பை தந்த கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து, என்னையும் பார்த்து இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தந்திருக்கிற இந்த ரட்சிப்பை ஒரு காரியத்தையும் ஒரு மனுஷனாலும் அது எடுத்துக்கொள்ள கூடாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு. யார் உங்களை அந்த கர்த்தருடைய அன்பிலிருந்து, அந்த ரட்சிப்பிலிருந்து அகற்ற முயன்றாலும் அது கூடாத காரியம் என்று கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில உறுதியா இருக்க வேண்டிய காரியம், கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற இந்த ரட்சிப்பை, கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற இந்த சமாதானத்தை, கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற இந்த நன்மையை ஒருவனும் எடுத்துக்கூடாதபடி தந்திருக்கிறபடியினால் நீங்கள் அதை இழந்து போகாமல் அதை தக்க வைத்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம் வாழ்க்கையில சந்தோஷத்தை சமாதானத்தையும் தந்த கர்த்தர், நம் வாழ்க்கையில் நம்பிக்கையை தந்த கர்த்தர், நம் வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை தந்த கர்த்தர் அதை எடுத்து கொள்ளாதிருக்கிறபடியினால் இன்னைக்கு தைரியத்தோடு இருங்க, இன்னைக்கு விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை உறுதியாய் நடத்துவார் என்று நான் விசுவசிக்கிறேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்க. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், கர்த்தர் தந்ததை திரும்ப எடுத்துக்கொள்ளாதிருக்கிற தேவன், எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல தேவனே, ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்க இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்ததை எடுத்துக்கொள்ளாதபடி ஆண்டவரே, சத்ருவானவன் பறித்து கொள்ளாதபடி கொடுத்திருக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, வருகிற ஆண்டவரே அந்த நித்தியதையிலேயும் உமது பிள்ளைகளை நீர் பயன்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். அப்படியே நீங்க செய்வதற்காக நன்றி. உமது நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.